தினைக்க சாப்பாடு செய்கிறது ஒரு தலைவலினா இந்த பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இந்த பிள்ளைங்களுக்கு எதனா ஒன்று செஞ்சு கொடுக்கணும். என்னத்தை போட்டு தினமும் செஞ்சு கிடக்கிறது? இந்த அடுப்படியிலேயே வேகிறதே பொழப்பா போகுது. என்ன பண்ணுறது? இது இப்போதைக்கு கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு போய் படிச்சுன்னு இருந்தால் நைட்டுக்கு வேணால் ஒரு 2 தோசை போல் சுட்டுட்டு எதனா ஒரு சட்னி அரைக்க வேண்டியது தான். தினைக்க போட்டு என்னத்தை கலரிங் கிடக்குது. இந்த மனுஷனுக்கும் கொஞ்சம் சூடாக எடுத்துன்னு போய் குத்துட்டு வரும். முதல்ல இந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே குத்துட்டு இவங்களை தெத்தணும். 2 பேரையும் பெட்ரூமில் உட்காந்து படிக்க சொல்லணும். ஒருத்தர் மேலே கீழே 2 பேரும் ஒரு இடத்துல உட்காந்தாலும் ஒரே சண்டை. இந்த பிள்ளைங்க என்ன தான் பண்ணுறதோ தெரியல. என்ன பண்ணாலும் சண்டை போடாத இருக்கவே மாட்டேன்றாங்க. அம்மா ஏதன்னா செஞ்சு எடுத்துன்னு வரேன்னு உள்ளே போனாங்க. ஒரே போர் அடிக்குது. இந்த கனி பைத்தியக்காரி நம்ம அழகாக பாட்டு சேனலை வச்சு பார்த்துருந்தோம். வந்து பொம்மை டிவியை வச்சுக்கினா சரி, இல்லைனா எதனா கலாய்ப்போம், இல்லைன்னா நம்மளுக்கு டைம் பாஸே ஆகாது. கனி கனி என்னடா என்ன ரிமோட் தானே கேட்க போகிற? சன் மியூசிக் பார்க்க போகிறேன்ட்டு. சன் மியூசிக்கும் பார்க்க வேணாம், மியூசிக்கும் பார்க்க வேணாம், முதல்ல டிவியே பார்க்க வேணாம். நீ இவ்வளோ நேரம் நீ தானே பார்த்துருந்த, நான் அமைதியாக இல்லை, இப்போ தானே வந்தேன். நான் போய் இவ்வளோ நேரம் வீட்டில் போய் மேலே போய் துணியெல்லாம் தந்து மடிச்சு வச்சேன். ஆ நீ என்ன பண்ணியிருந்த? சும்மா வந்ததுலேருந்து வெட்டியாக கொஞ்சம் டிவி தானே பார்த்துருந்த. ரிமோட்லாம் தர முடியாது போ. கனி, நான் ஒன்றையும் ரிமோட் கேட்கறதுக்காக உன்னை கூப்பிடல. காலை தூக்கி அப்படி வச்சிருக்கியே ஏடா கூடமா, எங்கன்னா சுளுக்கு கிழுக்கு பிடிச்சிக்க போகுது. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசியை தான் போடணும். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசியை போட்டால் உனக்கு என்ன? இல்லை கடையில் போய் ஊசி போடுற சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்டா உனக்கு என்ன? உன் வேலையை மட்டும் பாரு. எனக்கு தெரியும் என் காலை எங்கே வைக்கிறதுன்ட்டு. நான் என்ன சோபா மேலே தானே வச்சுருக்கேன், உன் தலை மேலே வச்சுருக்கேன். என் காலை என் தலை மேலேருந்து எங்கே வேணாலும் நான் வச்சுப்பேன். அதை பற்றி ஏன் நீ யோசிக்கிற? உடனே வந்து அப்படியே அப்பாவி மாதிரி நடிக்காத. நீ என்ன சீன் போட்டாலும் ரிமோட் மட்டும் உன் கையில் கிடைக்கவே கிடைக்காது. நீ நல்லதுக்கு சொன்னால் ரொம்ப ஓவராக பேசுகிற. என்ன நினச்சிட்டு இருக்க? ரிமோட்டுக்காக உன்கிட்ட இப்படி பேசுகிறேன்னு நினச்சின்னு இருக்கிறியா? நான் நினச்சேன்னு வச்சுக்கோ, மண்டையில் 4 தட்டு தட்டி ரிமோட்டை வாங்குவேன். ஐயோ அம்மா வேற வந்துட்டு இருக்காங்களே, முறைச்சின்னு இருக்கிறாங்களே. இப்போ பாரு. ஆனால் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். அம்மா தான், அம்மாக்காக தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன் தெரிஞ்சுக்கோ. நீ இவ்வளோ திமிரா பேசியோ நான் எதுவுமே பண்ணாத இருக்கேன்னா எதுக்காக தெரியுமா? அம்மா தான் சொன்னாங்க, அவள் தங்கச்சி, நீ அண்ணன், அவள் எதனா பேசினா நீ தான் அவளை திருத்தி ஒழுங்காக பார்த்துக்கணும், அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் உன் மேலே இப்போல்லாம் நான் கையே வைக்கிறது கிடையாது. ஆனால் நீ ரொம்ப ஓவராக திட்டிகிட்டு இருக்க வர வர. என்ன என்ன பயம் இல்லையா உடம்புல? ஆமாம் ஆமாம், இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் போய் அம்மா கிட்ட சொல்லு. அம்மா தான் நீ எது சொன்னாலும் ஈன்னு பல்ல இழிச்சிக்கினே நம்புவாங்க. அதுக்கெல்லாம் வேற ஆளை பார்த்துக்கோ, நான்லாம் நம்ப மாட்டேன். என்ன என் மேலே கையை வைப்பியா நீ? மவனை வச்சு பாரேன், 2 கையும் கடிச்சு கொதறிடுவேன் தெரிஞ்சுக்கோ. ஏய் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? 5 நிமிஷம் கூட அமைதியாக இருக்க கிடையாது. 2 நிமிஷம் இருங்க, உள்ளே போய் சாப்பாடு எதனா செஞ்சு எடுத்துன்னு வர ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு வந்து அதுக்குள்ளேயே செஞ்சு எத்தாரதுக்குள்ளேயே ஒரு சண்டை ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு நிமிஷம்னா அமைதியாக இருக்கீங்களா 2 பேரும்? கனி, உனக்கு என்ன திமிரா? காலை தூக்கி எங்கே வச்சிருக்க? அடக்க உடக்கமாக உட்காரியாங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தேனே. அவங்க அண்ணனை பாரு, ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் எவ்வளோ அடக்கமாக உட்காந்துன்னு இருக்கான்னு.
அம்மா உனக்கு என்ன இப்போ காலை தூக்கி சோபா மேலே வச்சது தப்பா? ஆ சொல்ல, கால் வலிக்குதுன்னு கொஞ்சம் அப்படி தூக்கி வச்சேன், அதுக்கு தான் அவன் தான் ஓவராக பேசுகிறானா, நீயே வந்து திட்டிட்டு இருக்க. காலை தூக்கி சோபா மேலே வச்சா என்ன? காலை தூக்கி சோபா மேலே வச்சதுல தப்பு இல்லை. அவன் சொல்கிறான், எதுக்காக இருந்தாலும் ஒரு அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாத வாடா போடான்னு இருக்க. ஆ அந்த பையனே பரவாயில்ல போல, வர வர நீ தான் கழுதையாக போயிட்டுருக்க. கொஞ்சம் கூட உடம்புல பயமே இருக்கிறது இல்லை. அவனே பரவாயில்ல, இப்போலாம் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு ஒழுங்காக இருக்கிறான், ஒழுங்காக படிக்கிறான். ஸ்கூல் டீச்சரை பார்த்தாலும் ஒரு நாள் விசாரித்தேன், புது மேம் ஒருத்தவங்க வந்தாங்களே, இங்கே வீடு எடுத்துருக்குறாங்களே நம்ம வீட்டாண்ட, அவங்கள நல்லா தான் படிக்கிறான் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு தான் கொஞ்சம் இதுவாக இருந்தான், இப்போ பரவாயில்ல ஒழுங்காக படிக்கிறான்றாங்க. உனக்கு தான் படிப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் படிப்பு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒழுக்கமாக இருக்கணும், புரியுதா? ஒழுங்காக அண்ணன்ற மரியாதையை கொடுத்து நடந்துக்கோ. அந்த ஒரு மேம் மட்டும்தான் அவனை பற்றி நல்ல விதமாக சொல்லுவாங்க, வேறு யாரை கிட்ட வேணால் கேட்டுப்பாரு, அப்போ தான் அவனோட உண்மையான முகத்திர தெரியும். எனக்கு ஒழுக்கம் இல்லைன்னு சொல்கிறியே, நான் என்னம்மா பண்ண? காலை தூக்கி மேலே வச்சதுக்கே இப்படி பேசுறியே, இருந்தாலும் ரொம்ப ஓவராக தான் உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம் ஆமாம், அவன் 10th pass ஆனால் போதும்னு நினச்சிருந்தேன். என் பையன் நல்ல மார்க் ஏற்றுக்கிறான், அதுவே போதும். நீ சும்மா வாயை மூடிட்ட டிவி ஆஃப் பண்ணு முதல்ல. வந்த உடனே எப்போ பார்த்தாலும் 3 மாதம் குழந்த மாதிரி வச்சுக்கிறா பொம்மை சேனலை. மரியாதையாக டிவி ஆஃப் பண்ணிட்டு இந்தா இதை சாப்பிட்டு போய் படிக்கிற வழியை பாரு. என்னமோ 500 மார்க்குக்கு 500 மார்க்கு எத்தா மாதிரி பேச, அவன் 320 மார்க்கு தான் எடுத்துக்கிறான், அதுக்கே என் பையன் நல்ல மார்க் எடுத்துட்டான்றியே. ஆமாம் ஆமாம், அவன் அது எடுத்ததே போதும். நீ தான் படிப்பு இருக்குன்ற திமிரில் ஒழுங்காக ஒரு பேச்சை கூட பேசுறது கிடையாது. வர வர வாய் கொஞ்சம் நெகலமாக தான் இருக்குது. உன்னை அப்பப்போ அடக்கி வைக்கணும் வாயை, இல்லைன்னா இந்த மாதிரி தான் பேசிட்டு திரிவேன். இதோட அவனை வாடா போடான்னு கூப்பிட்டு பாரு. அண்ணான்னு சொல்லு, நீ எத்தனை வாட்டி சொல்கிறேன், அது என்ன வாடா போடா, நான் எப்போ என் திட்டுறது? அவன் என்னன்னு கூப்பிட்றான்? கனின்னு தானே கூப்பிட்றான், ஆ இல்லை தங்கச்சின்னு கூப்பிட்றான், பாப்பான்னு கூப்பிட்றான், நீ அந்த மாதிரி கூப்பிட்டேன். ஆமாம், எதனா வேணா அப்படியே வந்து கொஞ்சுவான், மிச்ச டைமில் கனி இதுதான் கூப்பிடுவான் அவன். உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தால் பேசினே தான் இருக்கணும். செஞ்சுட்டு வந்த உப்புமாவே ஆறிடும் போல். என்ன உப்புமாவா? இப்பயும் மாதிரி செய்யலை, நல்லா வெஜிடபிள்ஸு முட்டை கிட்டெல்லாம் போட்டு நல்லா தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு பாரு. வெஜ் பிரியாணின்னு வாங்கி சாப்பிடுவியே, குர்குரே பேக்கெட்டுங்க அந்த மாதிரி இருக்குது, சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்குது. மசாலாலாம் போட்டு செஞ்சுருக்கேன். இங்கே கொடுங்க பார்க்கலாம். சரி சாப்பிட்டு இருங்க. நைட்டுக்கு தோசையை ஊற்றிட்டு சட்னியை வந்து அரைக்கிறேன். உங்கள் அப்பாவுக்கு சூடாக எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரேன். அந்த மனுஷன் வேறு இன்னைக்கெல்லாம் அந்த கழனி காட்டுங்களாண்ட மல்லடிச்சுன்னுக்கிறாரு. போதாது கடையும் போட்டார், கடையிலேயும் நல்லா வியாபாரம் ஆகுது. அங்கேயும் ஆள் இருக்கணும், இங்கேயும் ஆள் இருக்கணும். சரி நான் உங்கள் அப்பாண்ட போய் இந்த சூடாக எடுத்து போய் கொடுத்துட்டு வரேன். நைட்டுக்கு வந்து ஒரு 2 தோசை ஊற்றி தரேன். என்ன சட்னி அரைச்சிட்டு அது வரையும் நான் வர வரையும் சண்டை போடாத படிக்கணும். 2 பேரும் உள்ளே உட்காந்து படிக்க தேவையில்ல, ஒருத்தர் வெளியே ஒருத்தர் உள்ளே உட்காந்து படிங்க. டிவியை போட்டு பார்த்துட்டு இருந்த கையை காலை முறிச்சு போட்டுருவேன். முதல்ல இந்த டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணவே கூடாது. எப்போ பார்த்தாலும் என்ன பொம்மை சேனல் 3 மாதம் பாப்பா மாதிரி. ஆ போதும் நிறுத்து. எப்போ பார்த்தாலும் என்ன 3 மாதம் பாப்பா மாதிரி பொம்மை சேனல் பார்க்குறேன்ட்டு. எந்த ஊர்லம்மா 3 மாதம் பாப்பா பொம்மை சேனல் பார்க்குது? 3 மாதம் பாப்பா நவுற கூட நவுறாதுமா. ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க? போமா போமா, சூடு ஆறிட போது, பேசினே இருக்காத. அப்பாவுக்கு எது போய் சூடாக கொடு, அப்போ தான் சாப்பிடுவார். ஆமாம்மா சூடாக எடுத்துன்னு போய் கொடு, செம்ம டேஸ்டியாக இருக்குமா, எடுத்துன்னு போய் கொடு, அப்பா நல்லா சாப்பிடுவார்.
ஒரு அவராக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. இதையே கடகடன்னு சாப்பிட்டு தட்டெல்லாம் எடுத்து போய் அப்படியே சிங்கில் போட்டிங்க பிச்சு போடுவேன் பிச்சு. கழுவி வச்சுட்டு தட்டு ரெண்டுத்தையும் போய் ரெண்டு பேரும் உட்காந்து சமத்தா நல்ல பிள்ளையா படிக்கணும். என்ன புரியுதா? இது புரியுது. சொன்னதே எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருப்ப. போமா போமா. இது புரியுது. நீங்கள் உட்காந்து நிறுங்க, திரும்பி வரத்துங்களையும் வெளுத்து போகிறேன் வெளுத்து. இவன் என்ன ஓவரா சீன் போட்டுட்ருக்கான்? அப்படியே செம்மையாக இருக்கான், டேஸ்டியாக இருக்கான். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல சாப்பிடும். இதுவரை அம்மா இப்படிலாம் செஞ்சு கொடுத்ததே கிடையாது. இப்போல்லாம் மட்டும் எப்படி செய்கிறாங்க? இப்படி செஞ்சால் நான் நம்மளுக்கு நல்ல நல்ல சாப்பாடாக வந்தால் போதும், டேஸ்டியாக இருந்தால் போதும். என்ன கனி, அம்மா திட்டின திட்டில் பைத்தியம் பிடிச்சிச்சா என்ன தனியாக பேசிகிட்டு இருக்க? என்ன பண்ணுறது, ஒரு பைத்தியத்தை கூடியே வச்சிருந்தா நம்மளும் பைத்தியமாக தானே ஆகுவோம்.
இதில் தான் பயிர் வைக்க போறீங்களா?
மாமா மக்கா இப்போ தான் உழுதுருக்கு. இனிமேல் நாளைக்கு தண்ணியை பாய்ச்சணும். அதுக்கு அடுத்த நாள் நாளைக்கு ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிருச்சேன்னா அதுக்கு அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் வேற ஒன்றும் அப்புறம் நடுவன் நடணும். நிறைய வேலை இருக்குது இனிமேல். அம்மா இவ்வளோ பெரிய கழனியாக இருக்கே, எப்படிம்மா ஒண்டியே நடுவீங்க? துணைக்கு ஆளுங்களை கூப்பிட்டுக்க வேண்டியது தான். ஒரு ஆளாலெல்லாம் நட முடியாது. முதல்ல விரைய விடணும், அப்புறம் தான் அது கொஞ்சம் முளைச்ச மாதிரி நாற்று, அப்புறம் தான் நடுவை நடணும். ஆளுங்களை கூப்பிட வேண்டியதுதான், நடுவை நட மாட்டேன். வேற பாடம் நம்மளே போட்டுக்க வேண்டியது தான். சரி சரி, நீங்கள் இப்படியே விளையாடிட்டு இருங்க. நான் அப்படி போய் தண்ணி அங்கெல்லாம் பாஞ்சிட்ருக்கு, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரேன். என்ன மண்டை நிற்கிறதே நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது.
அம்மா சப்பலை கழட்டிட்டு நிக்கிற மாதிரி சொல்றீங்களே. மூணு பேரும் காலை ஷூவை போட்டுட்டு நிக்கிறீங்க, அதுக்கே நல்லா இருக்காமே. நான் வர சப்பல் இல்லாத நிக்கிறேன், எனக்கு தான் நல்லா இருக்கு. நான் குதிச்சு குதிச்சு விளையாடுவேன். ஆமா, உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் ஒன்று கேட்கலாம் கேட்கலாம்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். எப்பயும் நீங்க ரெண்டு பேரும் தானே ஸ்கூலை விட்டா ஒன்னா வருவீங்க. இன்னைக்கு என்ன உங்க கூட ஏதோ ஒரு பொண்ணு வந்துச்சு, யார் அது?
திருத்தம், அது உனக்கு பொண்ணு கிடையாது, அக்கான்னு சொல்லணும்.
மாதிரி ரொம்ப ஓவரெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, கேட்டதுக்கு பதில சொல்ல.
பொன்னில சதீஷ நியூ ஜாயினிங்கு.
என்ன 12th new ஜாயினிங்கா? இந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க? லாஸ்ட் டைம்ல கூட நியூ ஜாயினிங் சேர்ப்பாங்க.
பைத்தியக்காரா, எக்ஸாம் டைமில் தான் சேர்க்க மாட்டாங்க. இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதனால தான் இப்போ அட்மிஷன்லாம் போட்டுட்டு தான் இருப்பாங்க. 12th இல்லை, எல்லாத்துக்குமே போடுவாங்க.
ஆமா, அந்த பொண்ணுது எந்த ஊரு?
அக்கான்னு சொல்லிட்ட மாதிரிக்கு உனக்கு எதுக்குடா இவ்வளோ டீட்டெயில்ஸு?
நான் தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டா சொல்லுங்களேன், தம்பி தானே கேட்கறேன், அப்புறம் என்ன?
டேய், அந்த பொண்ணு இந்த ஊர் தாண்டா. 100 நாள் வேலைக்கெல்லாம் ஒரு அக்கா ஃபோட்டோ எடுப்பாங்களே, அவங்க தங்கச்சி அவங்க பாட்டி ஊரில் பச்சின்னு இருந்து தான் இப்போ இங்கேயே கூட்டின்னு வந்துட்டாங்களாம் அவங்க அம்மாலாம். அதனால இப்போ இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க. சத்யா வந்த உடனே சொல்லலான்னு நினச்சேன், நான் உன்கிட்ட மறந்தே போயிட்டேன். என்ன திரும்ப நடந்துச்சு நீங்கள் கிளாஸில்? செம்ம காமெடி. கடைசியில் அந்த மீனா மொக்க வாங்கினான்.
என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை சத்யா, எப்பயும் அந்த மீனா தான் ஃபஸ்ட்டு வருவா. எனக்கு என்னவோ தெரியல, ரொம்ப லேட்டாக வந்தா. சரி, நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு புதுசாக வந்துச்சுல, அந்த பொண்ணு உட்காந்துருந்துச்சு. அப்புறம் நாங்கள் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் மூணு பேரும். மூணு பேரும் ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்தோம். இந்த அம்மா வந்து மேம் வர டைம் ஆயிடுச்சு, என்னடா இது நாங்களே பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் அதிசயமாக இருக்கே, ஃபஸ்ட்டு வர ஆள் லாஸ்ட்டு கூட வரலையே, லீவா என்னவோ நாவோன்னு பேசின்னு இருந்தோம். வந்துட்டாங்க திடீர்னு. வந்துட்டு வந்த உடனே நான் தானே ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காருவேன், எனக்கு இடம் இல்லையே, நீங்கள் போய் லாஸ்ட்டில் உட்காருங்கன்னு ஒரே கத்து. எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு தெரியுமா. அதுதான் வந்தோடனே பூமாரி நீ என்ன பைத்தியமா என் பிளேஸ் உட்காந்துன்னு இருக்க அப்படி இப்படின்னா எனக்கும் கோவம் வந்துச்சு. நானும் திருப்பி செம்ம திட்டி திட்டிட்டேன். அப்படியே சண்டை பெருசாக கண்டினியூ ஆச்சா. அப்புறம் வந்து நீ வேணா போய் லாஸ்ட்டில் உட்காந்துக்கோ, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம், நாங்கள்லாம் போக முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன முடிய பிடிச்சாச்சு நீங்க என்ன?
நீ ஆசைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்கலை. அப்புறம் இல்லை அந்த பொண்ணு போய் சொல் மிரட்டுறா, நீ தானே இப்போ தானே வந்து சேர்ந்தனே, வந்த உடனே ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்துமா போய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காருன்ட்டு.
என்ன அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸே தெரிஞ்சவங்க, உங்ககிட்ட இப்படி சண்டை போடுறான்னா அவள் குணம் உங்களுக்கு தெரியும். புதுசாக வந்த பொண்ணுக்கிட்ட கூட அப்படி பேசுவா?
அதுதான் சத்யா. அது கூட இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, அந்த பொண்ணு பேரும் சத்யா தான். அப்புறம் இல்லை எனக்கு கோவம் வந்துச்சு, என்ன அந்த பொண்ணை போட்டு மிரட்டிட்டு இருக்கா, அவளாம் இங்கே தான் உட்காருவா, நீலாம் ஏந்து போ, அவள் நான் ஏந்து போய் லாஸ்ட்டாக உட்காந்துக்கிறேன் அப்படி சொன்னாலா அந்த பொண்ணு. நீ ஏந்து போனேன்னா நீ என் ஃப்ரெண்டே கிடையாது, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், நீங்கள் தான் உட்காரணுன்னு. மீனாக்கு இன்னும் கோவம் அதிகமாகிடுச்சு. என்னை திட்டினா அவளே போகிறேன்றா, உனக்கு என்ன அப்படின்னா. அவள் போகலாம் போகல, அவள் தான் ஃபஸ்ட்டு வந்தா, நாங்களும் முன்னாடியே வந்துட்டோம், நாங்கள் தான் உட்காருவோம், வேணும்னா லாஸ்ட்டில் உட்காரு, இல்லைன்னா போய் மேம் பக்கத்தில் உட்காந்துக்கொண்டேன். அப்புறம் இல்லை இருங்க இருங்க நான் போய் மேம் கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு போனாங்க மேடம்.
அப்புறம் என்ன மேம் உங்களை திட்டினாங்களா அந்த பொண்ணு திட்டினாங்களா? அதுதான்
அப்புறம் புது மேம் வந்தாங்கல்ல, உனக்கு கூட தெரியும்ல, இங்கே தான் இவங்க வீட்டில் அஜய் வீட்டில் தங்கியிருக்காங்களே அந்த மேமு வந்து செம்ம திட்டி திட்டினாங்க. அப்புறம் அவளை உனக்கு என்ன ஃபஸ்ட்டு வந்தவங்க ஃபஸ்ட்டு உட்காந்துருக்காங்க, நியூ ஜாயினிங்னா என்ன லாஸ்ட் பெஞ்சில் உட்காரணுமா, நீங்களாம் தெரிஞ்ச முகம் தானே, அவள் தான் தெரியாதவ, அவள் தான் ஃபஸ்ட்டு உட்காரட்டும், முன்னாடி வந்தவங்க உட்காந்துன்னு இருக்காங்களே, அப்புறம் என்ன வேணும்னா லாஸ்ட் பெஞ்சில் போய் உட்காரு, இல்லைன்னா என் பக்கத்தில் உட்காரு அப்படின்ட்டாங்க மேம்.
எங்கே தான் உட்காந்தா?
அப்புறம் என்ன நான் போய் பாய்ஸ் பக்கத்துலலாம் உட்கார மாட்டேன், அதுக்கு பதில் நான் கீழேயே உட்காந்துக்கிறேன்ட்டு மேம் பக்கத்துலேயே போய் அங்கே உட்காந்துக்கினாங்க. ஆமாம், இவ போய் பாய்ஸ் பக்கத்துலலாம் உட்கார மாட்டேன்னு சொன்னாலா மேம் பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்கு வந்திருக்கீங்க இங்கே படிக்கிறதுக்கு தானே, எங்களுக்கு எல்லாரும் ஒன்று தான், போய் உட்காரதுனா லாஸ்ட் பெஞ்சில் உட்காரு, இல்லைனா இங்கேயே வந்து கீழே பேக் எடுத்துன்னு வந்து உட்காருனாங்க. அப்புறம் மேடம் கீழே உட்காந்துருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக எங்களுக்கு ஒரே சிரிப்பு. நாளைக்கு நாங்கள் விட மாட்டோமே பிளேஸை. ஏன்னா பாரு சோனி, நாளைக்கு ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி வந்தாலும் வந்துடுவா. கிளாஸ் லீடரு கிளாஸ் லீடர்னு ஓவராக சீன் போட்டுன்னு இருக்கா. போன லெவல்ஸில் தான் ரொம்ப கடுப்பேற்றிட்டா. சரி ஏதோ போனால் போது போனால் போதுன்னு நானும் விட்டுட்டு இருந்தேன். இனிமேல் அவளை விரதா கிடையாது. இந்த 12th அவளை நான் பால் ஆடிடுறேன் பாரு.
பால் ஆடுறீங்களோ கிரிக்கெட் ஆடுறீங்களோ, இங்க எதுக்கு வந்தீங்க? விளையாடுறதுக்கு வந்தீங்க. வாங்க அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடலாம். கதையை பேசிட்டு இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க.
சரி சரி போலாம் வாங்க.
உங்க கிளாஸ்லலாம் அழகழகான பொண்ணுங்களாம் நியூ ஜாயினிங் பண்றாங்க. எங்க கிளாஸ்லலாம் அப்படி நடக்கவே மாட்டேன்டே.
என்ன சதீஷே, அம்மா கிட்ட சொல்லணுமா?
இல்ல பூமாரி, என் கிளாஸ்ல இருக்கிறதெல்லாம் விஷமா இருக்குது, ஒன்று கூட ஒழுங்கா சொல்லி தர மாட்டேங்குது எனக்கு, அதனால சொன்னேன். சத்யா மாதிரி, பூமாரி மாதிரி, சோனி மாதிரி ஒரு அழகான பொண்ணு என் கிளாஸ்ல சேர மாட்டேங்குது, அதனால அக்கா உங்களை நினைச்சு சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம். சரி இப்போ போகலாம். ஏ கனி, இன்னும் எவ்வளோ நேரம் சாப்பிடுவான் அந்த சாப்பாட்டை? தட்டில் அப்படியே இருக்கு. அம்மா என்ன சொன்னாங்க? டிவி ஆஃப் பண்ணு தானே சொன்னாங்க. அம்மா போயிட்டாங்கன்ட்டு திமுறா உட்காந்துன்னு இருக்கியா? நீ என்ன ரொம்ப நல்லவன் மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க. எனக்கு தெரியும் நீ சாப்பிட்டல, போய் படிக்கிற வழியை பாரு. எனக்கு தெரியும் எப்போ படிக்கணும்னு. நீ இப்படியே அம்மா வர வரையும் உட்காந்து டிவியை பார்த்துட்டு தட்டில் அப்படியே வச்சுனிரு. வந்தவொடனே நாலு மொத்துவாங்க, வாங்கிட்டு அழுதுட்டு அப்புறம் வா படிக்க. நான் போய் படிக்கிறேன். வாயிலே சொல்லாத, போய் படிக்கிற வழியை பாரு. அம்மா வரத்துக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் 1 மணி நேரம் ஆகும். நம்ம அரை மணி நேரம் இந்த டிவியை பார்த்துட்டு பொறுமையாக சாப்பிட்டு அப்புறம் போய் படிக்கலாம். எப்படி இருந்தாலும் அம்மா வந்தோடனே மாட்டி விட தான் போகிறான். அது அரை மணி நேரம் சேர்த்து நம்ம டிவியை பார்த்துட்டு அப்புறம் எதனா சொல்லி சமாளிச்சிக்க வேண்டியது தான். காடு மலை டோராவோட வீடு. எங்கே நம்ம போகிறோம் டோராவோட வீட்டுக்கு, எங்கே நம்ம போகிறோம் டோராவோட வீட்டுக்கு. கனி, என்னடா இது அம்மா குரல் கேட்குற மாதிரி இதே? சே சே, வாய்ப்பே இல்லை, அம்மா வந்திருக்கிறாளாம். பொறுமையாக டிவியை பார்த்துட்டு அப்புறம் அம்மா வரும்போது புக்கை எடுத்து வச்சுன்னு படிக்கிற மாதிரி உட்கார வேண்டியது தான். நம்ம வீட்டில் வந்தால் டிவியை பார்க்கலான்ட்டு ஸ்கூல் பிரேக் டைம்லேயே உட்காந்து எல்லாத்தையும் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிடும். இது சொன்னால் அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. பிரேக் டைமில் ஹோம்ஒர்க் முடித்தா என்ன, நடத்தின லெசன்லேருந்து படியேன் அப்படி இப்படின்வாங்க. அதுக்கு அம்மா கிட்ட பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ டிவியை பார்த்துட்டு அம்மா வரும்போது எதனா கொஞ்சம் எடுத்து படிக்க வேண்டியது தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சு? கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.